இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு பரிசுத்த தேசம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். கர்த்தர் நம் முற்பிதாக்களின் மீது அன்பு வைத்திருந்தார். அவர்கள் மீது அதிகமாக அன்பு வைத்ததினாலே இன்று நம்மையும் நம் சந்ததியினரும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களாக எண்ணி இன்றும் தமது அன்பையும் தயவையும் காட்டுகின்றார். மற்ற எல்லா ஜனங்களும் இருந்தாலும் தேவன் நம்மை அவருக்கென்று விசேஷித்த விதத்தில் தெரிந்து கொண்டார், பிரித்தெடுத்திருக்கிறார். அவருடைய ஜனங்களாய் நாம் இருப்பதை எண்ணி பெருமையாக அதுவே நாம் சந்தோஷமாக எண்ணுவோம். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் என்று நம்மைத்தான் சொல்லியிருக்கிறார். எனவே அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவரது உடன்படிக்கையை மீறாமல் இருப்போம். அவர் சொல்லுகிறபடி நடந்தால் விசேஷமான ஜனங்களாயிருப்போம். உலகம் முழுவதும் அவருக்கு சொந்தமானது. ஆனால் அவரை பற்றிய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தேவனை பற்றிய நல்ல காரியங்களை, அவர் எவ்வளவு பெரியவர், அவருடைய இரக்கம் எவ்வளவு பெரியது, எப்படியெல்லாம் காப்பாற்றுகின்றார் என்பதை அநேகர் அறியும்படியாக செய்வோம். அந்தகாரத்து நின்று ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் அடைக்கலம் புகுந்துள்ளோம். நாமே பரிசுத்த தேசமாக இருக்கின்றோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களை பரிசுத்த ஜாதியாக உம்முடைய சொந்த ஜனமாயும் மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.